Sairam YouTube நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் என் சேனலில் இருக்கும். அதாவது ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக tips, herbal tips, beauty tips எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டே டு டே லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். பட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கே அப்பப்போ பிரச்சனையை தீர்த்துக்கலாம். அதாவது வந்து சில பேருக்கு எமர்ஜென்சியாக பண தேவை இருக்கும். அதாவது வந்து ஒரு வாரத்தில் யாருக்கோ கொடுக்கணும், இந்த மாதத்துக்கு இவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த தேவைக்கான பணம் நம்மக்கிட்ட இருந்தால் தான் அந்த மாதம் வந்து நமக்கு ஓடும். அப்படிங்கும்பொழுது ரொம்ப பேராசைப்பட்டுலாம் கேட்கக்கூடாது. இது வந்து அந்தந்த மாத தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு அப்பப்போ நான் தேவையை, பண தேவையை என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு கையால் ஒரு பிடி கல்லுப்பு எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு அந்த கண்ணாடி டம்ளரோட வாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மஞ்சள் துணியை போட்டு மூடி அதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. அது அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். அது மேலே வந்து ஒரு இரும்பு துண்டு, இரும்பு துண்டுனா ஒரு ஆணியோ ஒரு சேஃப்டி பின்னோ ஏதோ ஒன்று அது மேலே அப்படியே வைங்க. வச்சுட்டு கையில் அதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன பண தேவையோ, இப்போ இந்த மாதம் எனக்கு 50,000 ரூபாய் வேணும், இது வந்து என்னோடய இது பட்ஜெட்டு, இந்த தேவை இருக்குது எனக்கு, நிறையா பேர் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த டம்ளர் அப்படியே பூஜை ரூமில் வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து அந்த தண்ணி எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொட்டிடலாம். ஓகேங்களா? இது பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் தேவைக்கு ஆன பணம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து கண்கூடாக நான் பார்த்த இது தாந்திரிக பரிகாரம் இது நான் பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு நடந்திருக்கு. அதனால் உங்கள் கூட இதை பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புகிறேன். இதை செஞ்சு பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு இது இருக்கும். நீங்கள் எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்களோ, சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ, தலைமுடி வளர்கிறதுக்கு மங்கு, கரும்புள்ளி இந்த மாதிரிக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ராசி, நட்சத்திரம், பேர் போட்டுட்டு என்ன பிரச்சனையோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய ஆன்மீக பொருட்களில் எது உங்களுக்கு சூட் ஆகுமோ நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.